ஐபிஎல் தொடரின் ஐம்பத்தாறாவது லீக் போட்டியில் ராஜஸ்தானை இருபது ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வீழ்த்தியது. டெல்லியில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. அதன்படி முதலில் பேட் செய்த டெல்லி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்று இருபத்தோரு ரன்கள் குவித்தது. டெல்லி அணி தரப்பில் அபிஷேக் பொரேல் அறுபத்தைந்து ரன்களும், ஜேக் பிரேசர் ஐம்பது ரன்களும், ஸ்டப்ஸ் நாற்பத்தோரு ரன்களும் விளாசினர். ராஜஸ்தான் தரப்பில் சிறப்பாக பந்து வீசிய அஸ்வின் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தொடர்ந்து பேட் செய்த ராஜஸ்தான் இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழப்புக்கு இருநூற்று ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. அதிரடியாக விளையாடிய ராஜஸ்தான் அணி கேப்டன் சஞ்சு சாம்சன் எண்பத்தாறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தார். டெல்லி அணி தரப்பில் குல்தீப் யாதவ், முகேஷ் குமார், கலீல் அகமது ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.